السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد كان في قصصهم عبرة لأولي الألباب. وقال نبينا عليه الصلاة والسلام: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. அருளாளன் அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாக. ஆருயிர் அருட்கொடையாம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், உஸ்தாத்மார்கள், ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்கள் அனைவரின் மீதும் வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கக்கூடிய நல்லோ நல்லவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சிறப்பான ஒரு சூறாவை கடந்து ரமலான் தராவீஹ் தொழுகையின் பத்தாவது நாளை நிறைவு செய்திருக்கிறோம். பத்தாவது நாள் தராவீஹ் தொழுகை ஏறக்குறைய ரஹ்மத்துடைய பத்தின் கடைசி நாள் என்று. இதுவாக இல்லாமல் இன்னும் ஆயுளில் பரக்கத்து செய்து அடுத்த ரமலானையும் அல்லாஹ் அடைய செய்திருவானாக. பெருமக்களே, எனவே அதிகம் அதிகம் இன்றைய நாளில் ரஹ்மத்துகளை கேட்டுக்கொண்டே இருங்கள். பொதுவா நல்லவர்களை இந்த உலகம் ஏளனமாக சில வார்த்தைகளை பேசும். நல்லவர்களை பார்த்தாலே கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஆயுதமாகவே இன்றைய உலகம் பயன்படுத்தும். இன்று ஓதப்பட்ட சூரத்து yusuf என்கின்ற அழகான ஒரு சூரா, அந்த சூறாவை ஒட்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நாம் பேச இருக்கிறோம். நம்ம சொல்லுவாங்க இல்லையா, நம்மள்ட்ட நல்ல ஒரு ஆடு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடு நல்ல ஆடு கிடைச்சிருக்குன்னு சொன்னா யார சொல்லுவாங்க? கெட்டவங்களை சொல்லுவாங்களா? ரொம்ப நல்லவரா யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து யார என்ன சொல்லுவாங்க? நல்ல ஆடு ஒண்ணு மாட்டி இருக்குப்பா என்று சொல்வார்கள். நல்லவர்களை இன்றைய உலகம் பயன்படுத்தக்கூடிய விதம் என்பது அப்படி இருக்கு. அப்ப நல்லவர்கள் நல்லவர்களாகவே வாழ முடியுமா முடியாதா என்பதை பற்றிய ஒரு அழகான குறிப்பு மட்டும், சூரத்து யூசுஃபினுடைய சம்பவம் பெரிய சம்பவம், ஒரு குறிப்பை மட்டும் இன்று நாம் இன்ஷா அல்லாஹ் அதிலிருந்து நம்ம பார்க்கலாம். நாம எடுத்துக்கொள்ளக்கூடிய, ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான் இல்லையா, இந்த சூறாவிலே நிறைய சிந்தனைக்குரியவர்களுக்கு நிறைய பாடம் இருக்கிறது என்று சொல்லுகிறான். நாம என்ன பாடத்தை எடுத்துக்கிறோம்? சையதுனா ibrahim அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். சையதுனா ibrahim அலைஹி ஸலாம் அவர்கள் தான் முஸ்லிம் என்பதை அடையாளப்படுத்தியவர்கள். சையதுனா ibrahim ஒமா அன வஜஹது வஜ்ஹில ஃபதர சமாவாத்தி வந்தரல ஹனீஃபன் முஸ்லிமா, முஸ்லிம் என்ற அந்த அற்புதமான வார்த்தையை சொந்தக்காரர்கள் ibrahim அலைஹி ஸலாத்து வஸலாம். அவர்களுக்கு பின்னால் அந்த சமுதாயத்திற்கு எல்லாவற்றுக்கும் இன்று வரைக்கும் கியாமத்து வரைக்கும் நமக்கெல்லாம் என்ன பேர் வந்தது? முஸ்லிம் என்ற பெயர் ஒண்ணு வந்தது. ibrahim அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வம்சத்துல பிறந்தது, அந்த பாரம்பரியத்துல வர்றவங்க தான் ஹஜ்ரத் இஸ்ஹாக் அலைஹி ஸலாத்து வஸலாம். அவங்களுடைய பாரம்பரியத்துல வர்றவங்க தான் ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம். யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளில் ஒரு பிள்ளை தான் யாரு? சையதுனா yusuf அலைஹி ஸலாத்து வஸலாம். சையதுனா yusuf அலைஹிஸ்ஸலாம் சாதாரணமான ஒரு ஆளாக இல்லை. நாம் எல்லோருக்கும் தெரியும், அல்லாஹ் அழகிலும் அல்லாஹ் திறமையிலும் அவர்களுடைய அறிவாற்றலிலும் அவர்களுடைய ஞானத்திலும் ஆக உயர்ந்த மனிதராக இருந்தவர்கள் சையதுனா yusuf அலைஹி ஸலாத்து வஸலாம். பெருமக்களே, yusuf அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய முக்கியமான இந்த சூரா இருக்கிறது, இந்த சூராவினுடைய அகமியம் என்பது என்பது வழங்கணும். வெறும் இந்த சூறாவை வந்து நம்ம ஹிஸ்டரிக்கலா வரலாற்றினுடைய நூல்கள் போன்று ஒரு கதையை போன்று மட்டும் நாம் வாசித்து கடந்து விட முடியாது. NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த சூரா எப்பொழுது அருளப்பட்டது என்பதை ஆய்வு செய்யும் பொழுது நமக்கு தெரிகிற ஒரு முக்கியமான விஷயம், அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மக்காவில இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறிய தந்தனார் தந்தையார் அபூ தாலிப் அவர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு துணைவியாக இருக்கக்கூடிய முதல் மனம் முதல் முதலில் மனம் செய்து கொண்ட சையதத்தனா நம்முடைய உம்மா அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹூது என்ற சூறாவை இறக்கினான். நேற்று நம்ம ஓதும் போது கேட்டோம்ல, இன்றும் அந்த சூறாவினுடைய பகுதி கொஞ்சம் முடியப்பட்டது. ஹூது சூரா எல்லா நபிமார்களை பற்றியும் அந்த சூறாவில அல்லாஹ் சொல்லுவான். அதற்கு பின்னால் அவர்களுக்கு பெரும் கஷ்டம் வர ஆரம்பிச்சது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் என்னென்ன கஷ்டங்கள் நிகழ்ந்தது, எப்படிப்பட்ட கஷ்டங்கள் நிகழ்ந்தது, எதையெல்லாம் அவர்கள் அனுபவித்தார்கள். மன ரீதியாக, உடல் ரீதியாக, உறவு ரீதியாக, மனிதர்கள் ரீதியாக எல்லாம் இழந்ததை போன்று யார் உணர்ந்தார்கள்? அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்ந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆறுதலாக சையதுனா yusuf அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை அல்லாஹ் சமர்ப்பிக்கிறார்.
நபியே, இதை விட ஒரு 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 நல்ல பாடம் எதுவுமே கிடையாது, இதை பாருங்கள் என்று சொல்லுகிறார். அதனால்தான் பெருமக்கள் சொல்வார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்தின்படி சொல்வார்கள், உங்களுக்கு ரொம்ப கவலையாக இருந்தால் மனநோய் ஏற்படுவதை போன்று யாராவது நம்மை தீங்கிழைக்கிறார்கள் என்று நீங்கள் உணர்ந்தீங்கன்னா, அல்லது யாராவது நமக்கு சதி செய்யறாங்கிற மாதிரி நீங்க தெரிஞ்சிச்சுன்னா, இல்ல நிறைய பேர் நம்மள்ட்ட யாராவது பொறாமை கொள்கிறார்கள் என்பதை போன்று நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் சூரத்துல் யூசுஃபை ஓதுங்கள், அல்லாஹ் அதை ஷிஃபாவாக்கி விடுவான் என்று சொல்கிறார்கள். சூரத்து யூசுஃபை ஓதினாலே ஷிஃபாவாகும். பொதுவாகவே குர்ஆன் என்பது ஷிஃபாவுக்குரியது தானே. அந்த ஜஅலில் குர்ஆன மஅ கல்பி வ நூர சத்ரி வ வ ஜலாஅ ஹுஸ்னி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆ, யா அல்லாஹ், குர்ஆனை எங்களுக்கு நூறாகவும் எங்கள் நெஞ்சத்திற்கு ஒளியாகவும் எங்களுடைய கவலைகளுக்கு ஷிஃபாவாகவும் ஆக்குவாயாக அப்படின்னு கேட்டாங்க. சூரத்து யூசுப் என்பது சாதாரண கவலையில ரொம்ப மன உளைச்சல், மனிதர்களால் அந்த கவலைக்கு தீர்வே கொடுக்க முடியாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா சூரத்து யூசுஃபை ஓதுங்க, அல்லாஹ் அதிலே ஷிஃபா வைத்திருப்பான். ஓத தெரியாதவர்கள் சூரத்து யூசுஃப வீட்டில யாராவது ஓத சொல்லி உட்கார்ந்து கேளுங்க, முழுவதுமாக கேளுங்கள், அல்லாஹ் அதிலே ஷிஃபா வைத்திருப்பான். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இந்த யூசுப் சூராவிலே நீங்கள் நன்கு கவனித்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை குறிப்பிடும் பொழுதெல்லாம், nabi யூசுப் அவர்களை குறிப்பிடும் பொழுதெல்லாம் முஸ்லிம், முஹ்லிஸ் என்ற வார்த்தைகள் எல்லாம் விட அதிகம் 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 அல்லாஹ் ihsaan அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவான். சூரத்து யூசுப் அரபியில வாசிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், தமிழிலே நீங்கள் மொழிபெயர்ப்பு பார்த்தால் தெரியும், முஹ்சின் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவான். அதாவது நல்லவர் என்ற வார்த்தை. ஒரு நபிக்கு ihsaan என்றால் பிறருக்கு நன்மை செய்யுதல் என்பது பொருள். நாலு பேருக்கு நல்லது செய்யறது என்பது பொருள் எதுக்கு ihsaan என்று சொல்வார்கள். எங்கெல்லாம் சூரத்து யூசுப்ல நீங்க வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பத்தி அவங்கள பத்தி நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு உதாரணத்திற்கு இந்த சூரத்து யூசுப்ல ஒரு முப்பத்தி ஆறாவது ஆயத்துல உங்களை எல்லாருக்கும் தெரியும், யூசுப் நபியுடைய வரலாறு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சும்மா கை எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க. அது தெரியாதவங்களுக்கு அல்லாஹ் தெரிய வச்சிருவான், மாஷா அல்லாஹ். ஏன்னா வருட வருடமா கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதுல ஒரு குறிப்பு மட்டும் சொல்றேன். ரெண்டு சிறைவாசிகள் மாட்டி இருப்பாங்க. அந்த ரெண்டு சிறைவாசிகள் வந்து ஒரு கனவை காணுவாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள பார்த்துட்டு இந்த கனவுடைய விளக்கத்தை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிறைவாசி வந்து திராட்சையை ஊத்துற மாதிரியும், இன்னொரு சிறைவாசி வந்து தான் தலையில கொண்டு போற அப்பத்தை பறவைகள் கொத்திட்டு போற மாதிரியும் கனவு காணும். இந்த ரெண்டு பேரும் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்க்கும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னா நராக மினல் muhsineen, இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. யூசுஃபே, நாங்க உங்களை நல்லவருடைய பட்டியலில பார்க்கிறோம், நீங்க நல்லவரா தெரியுறீங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை பயன்படுத்துவாங்க. குர்ஆன்ல இந்த வார்த்தையை அல்லாஹ் அப்படியே பயன்படுத்துறான். அதே மாதிரி nabi யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய குழந்தை பருவத்திலிருந்து கொஞ்சம் வயது எத்தும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், வலம்மா பலக அஷுத்தஹு, அவருக்கு ஒரு ஒரு வயது எத்தும் பொழுது ஆத்தைனாக்க ஹுக்மன் இல்மா, நான் நல்ல ஞானத்தையும் இல்மையும் கொடுத்தோம். ஏன்? வகதாலிக நஜ்ஸில் muhsineen, muhsineen ihsaan உடையவர்களுக்கு நாம இந்த இந்த இல்மையும் ஹிக்மத்தையும் தருவோம்னு சொல்றாங்க. அது என்ன muhsineen? Yusuf அலைஹிஸ்ஸலாம் அவங்களை எப்ப பார்த்தாலும் நெடுகில இந்த சூறாவுல muhsineen muhsineen என்றே வரும். அதாவது nabi yusuf அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள கிணற்றிலிருந்து எடுத்துருவாங்க. எடுத்து வழிபோக்கர்கள்ட்ட போய் நின்று யாராவது ஒரு வழியில வர்றவங்க கொண்டு போகட்டும் அப்படின்னு ஐடியா போடுவாங்க. ஐடியா போடும் பொழுது அங்க வரக்கூடிய வழிபோக்கர்ல அந்த ராணி, அந்த அரசருடைய மனைவியும் அந்த அந்த ஒரு அந்த அந்த கூட்டம் போய் கொண்டிருக்கும் பொழுது அவங்க எல்லாம் பார்த்துட்டு சொல்லுவாங்க, இது அசந்த அஹதனா மக்கானகு இன்னா நராக்க மினல் muhsineen. எப்பா இந்த புள்ளைய வாங்கிக்கலாமே, muhsineen, இந்த புள்ள நல்ல பிள்ளையாக தெரியுதே. நான் சொல்றதெல்லாம் புரியுங்களே. சிறைசாலையில இருக்கிறவர்களுக்கு இங்க இருக்கிறவங்க யாரும் தெரியாது, இங்க இருக்கிறவங்களுக்கு அவங்க யாரும் தெரியாது. கிணற்றிலிருந்து கொண்டு வந்தவங்களுக்கு yusuf அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வளர்ப்பு என்னன்னு எதுவுமே தெரியாது. ஆனா எல்லாரும் பயன்படுத்துற வார்த்தை என்னன்னா மினல் muhsineen, மினல் muhsineen, மினல் muhsineen அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல yusuf அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றினுடைய நெடுகில நீங்க போகும் பொழுது இந்த சகோதரர்கள் எல்லாம் ஒன்னா வருவாங்க. வந்துட்டு yusuf அலைஹிஸ்ஸலாம் விளங்கிப்பாங்க, இதெல்லாம் நம்மளுடைய சகோதரர்கள் தான், நம்ம கூட பிறந்தவங்க தான் விளங்கிப்பாங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த அந்த இதை இன்ஷா அல்லாஹ். அதுல கூட இருக்கிறவங்களை எப்படியாவது தக்க வைக்கணுன்றதுக்காக வேண்டி நம்ம yusuf அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க என்ன செய்வாங்கன்னா, இவங்களே வந்து தங்களுடைய ஆளை கொண்டு வந்து அவங்களுடைய ஒட்டகத்துல போய் அவங்க தட்டுச்சாதத்துல ஒரு பொருளை வச்சிருவாங்க. ஒரு பூஜா மாதிரி ஒரு அர அரண்மனை பொருள்ல இருந்து ஒண்ணு வச்சிருவாங்க. அது காண இல்ல, நீங்க யாராவது எடுத்திருப்பீங்கன்னு தேட சொல்லி பார்த்தா அந்த பொருள் அங்க இருக்கும். உடனே அந்த சகோதரர்கள் சொல்லுவாங்க, இதெல்லாம் நாங்க தூக்கல, நாங்கெல்லாம் செய்யல, ஒருவேளை காணாம போன யூசுஃபுடைய சகோதரர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஒரு தாய் வயிற்றினுடைய புள்ள புன்யாமீனு, அவரு தான் தூக்கி இருப்பாரு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம yusuf அலைஹிஸ்ஸலாம் அந்த பின்யாமீனை கொடுங்கன்னு சொல்லி வாங்கிப்பாங்க. புன்யாமீனுக்கு தெரியாது இது யூசுஃப்ன்ட்டு, சகோதரர்களுக்கும் தெரியாது இது yusuf தான். ஏன்னா இப்ப அரசராக இருக்கிறார்கள் வளர்ச்சியில. அப்ப அந்த yusuf அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, கால அன yusuf வஹாதா அஹி. அங்க இருக்கவங்கள்ட்ட சொல்லுவாங்க, வந்த பயணிகள்ட்ட இருந்து நீங்க இப்படி கொண்டுட்டீங்களே, வந்த பயணிகள்ட்ட இப்படி ஒரு இது செஞ்சீங்களே, இங்க பாருங்க, நான் தான் yusuf, இதுதான் என்னுடைய சகோதரர். அப்பதான் புன்யாமினுக்கு தெரியும், நான் உங்க சகோதரர், நீங்க தான் யூசுஃபா, குழந்தையில காணாம போன yusuf அரசராக இருந்து என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களே. ஆமா, அவங்க சொல்லுவாங்க, கது மன்னல்லாஹு அலைனா, சகோதரரா அல்லாஹ் நமக்கு உபகாரம் செய்ய ஆரம்பித்து விட்டான். இன்னஹு மையத்தகி வயஸ்பிர், இறையச்சத்தோடும் பொறுமையோடும் யார் இருக்கிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் இப்படி ஒரு உதவியை செய்வான். சொல்லிவிட்டு சொல்வார்கள், ஃபஇன்னல்லாஹ லா அஜ்ரல் muhsineen, நல்லவர்களுடைய கூலியை அல்லாஹ் ஒருபோதும் வீணாக்குவதில்லை என்று சொல்வார்கள். அவர்களும் என்னதான் சொல்லுவாங்க, தங்களை muhsineen அப்படிங்கிற வார்த்தையை பயன். அப்ப ihsaan என்பது பெருமக்களே ஆக உயர்ந்த ஒரு வார்த்தை. இஹ்சானை நாம் கொண்டு வரணும். எப்படின்னா, பொதுவாகவே நல்லவராக வாழும் பொழுது பிரதிபலன்கள் எதிர்பார்க்காமல் வாழ்வது என்பது ரொம்ப கடினம். நம்ம நல்லவராக வாழும் பொழுது நாம எதையுமே எதிர்பார்க்காம ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வந்துட்டோம்னா இன்னைக்கு நம்மை தீங்கு செய்வதற்காக நிறைய பேர் இருப்பார்கள். அதான் சூரத்து யூசுப்ல வரக்கூடிய விஷயம் அதுதான். எல்லா விஷயங்களிலும் சதி செய்வார்கள், பொறாமை குணங்கள் ஏற்படும், கன்றிஷ்டிகள் ஏற்படும், என்னென்ன செய்ய முடியுமோ, இன்னும் சொல்ல போனால் பெண்களால் ஏற்படும் பித்னாக்கள் ஏற்படும், எல்லா விஷயங்களும் ஏற்படும். ஒரு மனிதனுடைய வாழ்வியல் அவனுக்கு ஏற்பட வேண்டிய அத்தனையும் இருக்கும். ஆனால் எல்லா இடங்களிலும் நாம நல்லவர்களாகவே வாழ முடியும். இஹ்சானாகவே பிறருக்கு நல்லது செய்யணும். அவர்கள் என்ன வேணாலும் செய்வார்கள். பெருமக்களே, தற்காலிகமாகத்தான் நமக்கு கூலி கிடைக்காதே தவிர, ஆனால் இறுதி என்பது அல்லாஹ் சிறப்பானதாக ஆக்கி வைத்திருப்பார். அந்த இறுதியை சிறப்பானதாக ஆக்குனதுதான் சையதுனா yusuf அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய சம்பவத்துல நமக்கு இன்னைக்கு கிடைக்கிற பாடம். அதுலயும் குறிப்பா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முஸ்லாத்தை பத்தி பேசும் பொழுது இஹ்சான்னா என்னன்னு கேட்டாங்க. இஹ்லாஸ் என்பது நமக்கு தெரியும், அது அல்லாஹ்வுக்கும் நமக்கும் மத்தியில இருக்கக்கூடிய பரிசுத்தமான ஒரு தொடர்பு, மன தூய்மையாக செய்ய வேண்டிய இபாதத்துகள். ihsaan என்பது அடியார்களோடு நலத்தை நாடணும், எவ்வளவு முடியுமோ நன்மையான விஷயங்களில நன்மை செய்வதில நாடணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் அப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தான். எங்க பார்த்தாலும் அல்லாஹ் அல்லாஹ் என்ற வார்த்தை எந்த இடத்திலும் சொல்வார்கள், எதை பற்றி பயப்படவே மாட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு கட்டத்துக்கு மேல இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆயிருச்சுன்னா, முஹம்மது என்ற பெயர் இல்லாத இடங்கள் எங்கேயாவது எங்கேயுமே கிடையாது. எல்லா இடங்களிலும் முஹம்மது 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 என்ற பெயர் சொல்லப்படுகிறது இல்லையா? நாலு லட்சம் கோடிக்கு மேல, நாலு நாலு நாலாயிரம் கோடிகளுக்கு மேல இதுவரைக்கும் பயன்படுத்திய அதிகமான வார்த்தை என்பது முஹம்மது என்ற பெயர் என்று சொல்லப்படுகிறது. ihsaan வலீத் இப்னு முகீரான்னு சொல்லி பயங்கரமான ஒரு ஆளு, காபிர்களுடைய தலைமையில இருக்கிறவர் வலீத் இப்னு முகீரா. எப்ப பார்த்தாலும் தொந்தரவு கொடுக்கணுன்றதுக்காக வேண்டியே ரசூலுல்லாஹ் இதோட முடிச்சுக்கணும்னு அனுப்பி விடுறாங்க. போய் அவரை பொய்யர்னு சொல்ல சொல்றாங்க. வலீத் இப்னு முகீராவும் எதிர்கட்சியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறவர், ஆனா பொய்யர்னு சொல்லல. நாற்பது வருஷமா நான் கூட பயணிக்கிறேன், இவங்களை எப்படி நான் பொய்யர் சொல்றது? சொல்ல முடியாது. சரி, அவங்க கொண்டு வர ஆயத்துகள் எல்லாம் சூனியக்கார வார்த்தை என்று சொல்லுங்கள். வலீத் இப்னு முகீரா சொல்றார், அந்த வார்த்தை ஒண்ணு கூட சூனியத்தான வார்த்தை கிடையாது, எல்லாம் அர்த்தமுள்ள வார்த்தை. ஒமா யன்திகு அனில் ஹவா, அவர் நல்லவர், அவர் மனோ இச்சையில இருந்து எதுவும் பேசல, அவருக்கு ஏதோ ஒண்ணு வருது, நாம எதிர்க்காம இருக்கிறது நல்லது.
சொன்ன வார்த்தை அதுதான். பெருமக்களே, நல்லவர்களாக இருப்பது என்பது கடினம்தான். ஆனால் தொடர்ந்து பயணித்தோம் என்று சொன்னால் இறுதி முடிவு என்பது அல்லாஹ் ஆக சிறந்ததாக ஆக்குவான் என்பதற்கான ஒரு பெரும் பாடம் யாருன்னா நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தான். இதையெல்லாம் தொலைத்தார்களோ அதையெல்லாம் அல்லாஹ் திருப்பி கொடுத்தான், மேன்மையாக கொடுத்தான். யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்தார்களோ அவர்கள் எல்லாரையும் மன்னித்தார்கள் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம். யோசிச்சு பாருங்க, கொலை செய்ய போன சகோதரர்களை மன்னிக்கிறார்கள் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம். எந்த சிறைக்கு போவதற்கு காரணமாக இருக்கிறார்களோ அன்னை சுலேஹா அம்மாவை, அந்த சுலேஹா என்கின்ற பெண்மணியை யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள், மன்னிக்கிறார்கள் என்று வருகிறது வரலாற்றிலே. இப்படி எத்தனை எத்தனை விஷயங்கள் நடைபெற்றதோ அத்தனையிலும் ihsaan ஐ மட்டும்தான் வெளிப்படுத்தினார்கள் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம். எனவே அந்த யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை போன்று முஹ்சின் என்ற அழகான பெயரோடு முஸ்லிமாக வாழ்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.